பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ ஊருக்கு வெளியில பெரிய சாமி வந்து பெரிய அருவாளோட ரெண்டு கருப்பு சாமியை கோர வச்சிருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஊருக்குள்ள வரக்கூடிய தீமைகளை காத்து நம்ம மக்களை எல்லாம் பாதுகாக்கிறதுக்காகத்தான் அந்த ஊருக்கு வெளியில கருப்பு சாமியை அருவாளோட கோர வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம தோட்டத்துக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ரெண்டு ஆக்ஸா பிளேடு, கையில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸா பிளேடோட ஒரு பூச்சி வந்து தோட்டத்துக்குள்ள இருக்கும். அது வந்து நம்ம தோட்டத்தை தாக்க வரக்கூடிய பூச்சிகளை, புழுக்களை, முட்டைகளை எல்லாம் அழித்து நம்ம வெள்ளாமையை பாதுகாக்கிற ஒரு வேலையை செய்யுது. ஊரை பாதுகாக்கிற கருப்பு சாமி மாதிரி நம்ம தோட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பெருமாள் பூச்சி அல்லது தயிர்க்கடை பூச்சி அல்லது கும்புடு பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூச்சி வந்து இலையோட இலையா பச்சை நிறத்தில் ஒட்டிகிட்டே இருக்கும். இதனுடைய ரெண்டு கைகளில் மட்டும் ரொம்ப ரொம்பமாக குச்சி குச்சியாக இருக்கும். ஒரு பிளேடு, ஆக்ஸா பிளேடு எப்படி இருக்கும்ல அதே மாதிரி தான் இருக்கும். விவசாயிகள் நினைக்கலாம், இந்த பூச்சியோ இன்னைக்கோ நாளைக்கோ சும்மா ஆடிட்டு இருக்குது, இந்த பூச்சி எங்கே போய் நம்ம தோட்டத்தை தாக்க வர பூச்சிகளை தடுத்து நம்ம வெள்ளாமையை பாதுகாக்க போகுது அப்படின்ட்டு விவசாயிகள் ஒரு தப்பு கணக்கு போடுவாங்க. இதனுடைய வலிமையை பற்றி நான் ரெண்டு படங்களை காமிச்சாவே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. தன்னை விட எடையிலையும் வலிமையிலும் அதிகமாக இருக்கக்கூடிய ஓணானையும் பாம்பையும் இது சர்வசாதாரணமாக போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருக்கும். தன்னையை விட வலிமைகளையும் எடையிலையும் அதிகமாக இருக்கக்கூடிய ஓணானை இது எப்படி சாதுரியமாக ஒரு குறி வச்சு தாக்குது அப்படின்னா, தன்னை தாக்க வரக்கூடிய ஓணானை வாயை பொளந்துட்டு வரும்போது இதனுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த ரம்பம் மாதிரி ஒரு பகுதி இருக்குதுல்ல, அதை கொண்டு போய் டக்குன்னு வாய்ப்பகுதியில் லாக் பண்ணி விட்டுரும். அப்படி லாக் பண்ணி விடும்போது அந்த ஓணான் வந்து அடுத்து வாயை இதை கடிக்கிறதுக்கு மூட வரும்போது அந்த ரம்பத்தில் மேல் தாடையும் கீழ்த்தாடையும் மாட்டிக்கும். ஓணான் வந்து வாயை மூட முடியாது. இந்த பெருமாள் பூச்சி வந்து எல்லா விலங்குகளையுமே ஒரே மாதிரி தாக்க கொள்ளாது. எந்த விலங்கை எப்படி தாக்க வேணும் அப்படின்ட்டு ஒரு குறியை ஃபஸ்ட்டு வைக்கும். அது மாதிரி தான் ஓணானை வந்து வாய்ப்பகுதியில் தாடையில் மாட்டி விட்டு கொன்று போட்டுச்சு.
குறி வச்சா எற விழணும். குறி வச்சா எற விழணும்.
பாம்பை கண்டால் படையே நடுங்குன்னு ஒரு பழமொழி வந்து இருக்கு. ஆனால் அந்த பாம்பே நடுங்கக்கூடிய ஒரு சின்ன பூச்சி அப்படின்னா அது பெருமாள் பூச்சி தான். இந்த பெருமாள் பூச்சி வந்து பாம்பை எப்படி தாக்கும் அப்படின்னா ஓணானை தாக்குன மாதிரி வாய்ப்பகுதியில் தாக்காது. அப்படி ஓணானை தாக்குன மாதிரி வாய்ப்பகுதியில் தாக்குச்சு அப்படின்னா அதனுடைய வால் பகுதியை கொண்டு வந்து இந்த பெருமாள் பூச்சி மேலே அடிச்சதுன்னா பெருமாள் பூச்சி செத்து போயிடும். அதனால் இதை வந்து தாக்கக்கூடிய முறை வந்து அது வேற மாதிரி கையாளுது. எப்படி தாக்கும் அப்படின்னா பாம்பு தன்னை தாக்க வரும்போது உடனே ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு தாண்டி போய் பாம்புனுடைய வயிற்று பகுதியில் அந்த ரம்ப மாதிரி இருக்கிற கைகளை வச்சு டக்குன்னு லாக் பண்ணி விட்டுடும். அப்படி லாக் பண்ணி விட்ட உடனேயே பாம்புகளை மேலொன்று ரெண்டு மூணு நாலுன்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு நாலஞ்சு இடத்துல கடித்து பாம்புனுடைய வலிமையை இழக்க செஞ்சு பாம்பை பொறுமையாக சாப்பிட்டு போயிடும். இந்த பெருமாள் பூச்சி வந்து பாம்பாகட்டு ஓணானாகட்டு தேலாகட்டு எதை கண்டுமே இது பயப்படாது. எது இதை தாக்க வந்தாலும் டப்பு டப்பு டப்புன்னு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கு.
வாரம் கொல்லணும்னு நினைச்சா பட்டுன்னு கொல்லணும். சும்மா பேசிட்டே இருக்க கூடாது. இப்ப நான் நினைச்சேன் எல்லாரையும் சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்.
இவ்வளவு வலிமையை கொண்ட பாம்பு ஓணான் தேளுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நம்ம தோட்டத்தை தாக்கக்கூடிய வெள்ளை ஈக்கள், மாவு பூச்சிகள், சாதாரண புழுக்கள், வெட்டுக்கிளிகளுக்கெல்லாம் எந்த நிலைமை அப்படின்னு விவசாயிகள் புரிஞ்சுக்கணும். எல்லா பூச்சிகளையுமே சாதாரணமாக சாப்பிட்டு நம்ம தோட்டத்தை பாதுகாக்க நம்ம வெள்ளாமையை அதிகரிக்கிற வேலையை இந்த பெருமாள் பூச்சி செய்யும். ஒரு புழுக்கள் வந்து நிறைய முட்டைகளை இலைக்கு அடியில் வச்சிருக்கும். ஒரு நூற்றுக்கணக்கான முட்டைகளை வச்சிருந்ததுன்னா அப்படியே இந்த ரம்ப மாதிரி இருக்கக்கூடிய கைகளில் அப்படியே ஒரு சீவு சீவுச்சுன்னா முட்டை எல்லாமே அழிஞ்சு போயிடும். அத்தனை முட்டையும் பறித்து வந்துன்னா எவ்வளவு சேதாரத்தை நம்ம தோட்டத்தில் ஏற்படுத்தும். அவ்வளவு சேதாரத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியது தான் இந்த பெருமாள் பூச்சி. இவ்வளவு வலிமையை கொண்ட இந்த பெருமாள் பூச்சி எதை கண்டு பயந்து ஓடும் அப்படின்னா, நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு அந்த டப்பாவை கொண்டு வந்தீங்கன்னாவே அந்த வாசம் பட்டாவே காற்று மூலியமா உடனே இது அஞ்சாறு காடு தாண்டி ஓடி போயிடும். அப்படி ஓடி போனதுக்கப்புறம் நீங்கள் மருந்துகளை அடிக்கும்போது அந்த மருந்தில் பாதி பூச்சி புழு தான் சாகும். இந்த பெருமாள் பூச்சி மாதிரி பூச்சிகள் இல்லாதனால இந்த தீமை செய்யக்கூடிய பூச்சிகளுக்கு கொண்டாட்டமாகி நிறையா பெருக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ரசாயன பூச்சிக்கொல்லிகளை அதிகமாக நீங்கள் அடிச்சுட்டே இருக்கும்போது அடிக்கிற ஆளுக்கும் அது தொல்லையை ஏற்படுத்தும்.
செடிகள் மேலே அடிக்கும்போது அந்த செடிகளினுடைய எதிர்ப்பு திறனும் குறைய ஆரம்பிக்கும். அந்த பழங்களை நம்ம சாப்பிடும்போது, அந்த காய்கறிகளை நம்ம சாப்பிடும்போது நம்முடைய எதிர்ப்பு திறனும் குறைய ஆரம்பிக்கும், மண்ணினுடைய வளமும் குறைய ஆரம்பிக்கும். தயவு செய்து விவசாயிகள் வந்து இந்த மாதிரி பச்சை கண்ணாடி பூச்சி, தட்டான், பெருமாள் பூச்சி, இந்த மாதிரி பொறிவண்டு இதையெல்லாம் அழிக்காம பாதுகாத்துட்டு நம்ம வந்தாவே போதும். அதுவே நம்ம தோட்டத்தை ஓரளவு பாதுகாத்துக்கும். பூச்சிகளை விரட்டக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது, அழிக்கக்கூடிய உரிமை நமக்கு இல்லை. இந்த மாதிரி பெருமாள் பூச்சி, இந்த மாதிரி பூச்சிகளை நம்ம பாதுகாத்தாவே போதும், அதுவே நம்ம தோட்டத்தை ஓரளவு பாதுகாத்து நம்ம வெள்ளாமையை அதிகப்படுத்தும். அதனால் இந்த மாதிரி பூச்சிகளை அழிவினுடைய விளிம்பிலிருந்து பாதுகாத்தோம்னாவே போதும், நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ரசாயன உரங்களை கொஞ்சம் குறைப்போம், இயற்கை உரங்களை அதிகம் பயன்படுத்துவோம், மண் வளத்தை பெருக்குவோம், மகசூலை அதிகரிப்போம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கை. நன்றி.